பிரபல இயக்குனரும் நடிகருமான bhagyaraj நெஞ்சு பொறுக்குதில்லையே அப்படிங்கிற தலைப்புல தினமும் ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி பேசிட்டு வராரு. இன்னைக்கு நெஞ்சு பொறுக்குதில்லையே பார்ட் த்ரீ அப்படின்னு போட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடவுள் பக்தியில கடவுள் நம்பிக்கையில கடவுளுடைய பெயரை வச்சு சில கண்மூடித்தனமான மூட நம்பிக்கைகள்லாம் பார்க்கும் பொழுது அதுவும் கூட நெஞ்சு பொறுக்குதில்லையே அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. வடமாநிலத்துல ஓஷோ அப்படிங்கிறவரு ஒரு இடத்துக்கு விருந்தாளியா போறாரு. அந்த இடத்துல ஒருத்தர் ஓஷோவை கூட்டிட்டு போய் வாங்க நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவர் கூட்டிட்டு போய் ஒரு ஜன்னலை திறந்து காட்டுறாரு. அங்க ஒரு விஷயத்தை பார்த்த ஓஷோக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு. இது என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அவர் என்ன பார்த்தாரு அப்படின்னா, வரிசையா ஒரு நூறு கட்டில் போட்டிருக்காங்க. அந்த ஒவ்வொரு கட்டிலையுமே துணியே இல்லாம வெறும் உடம்போட படுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு படுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஓஷோ ரொம்பவே குழப்பத்தோட என்ன இது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மற்றொருவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, இவங்க காலையில வரைக்கும் இப்படிதான் துணியே இல்லாம வெறும் உடம்போட இந்த கட்டில்ல படுத்துட்டு இருப்பாங்க அப்படின்றாரு. எதுக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, வெயில் காலத்துல மூட்டை பூச்சிகள் வந்து அதிகமா வளரும். அப்படி அதிகமா இருக்கும் பொழுது அதுக்கு சாப்பாடு இல்லாம போச்சுன்னா அது என்ன பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஜீவகாருண்யம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பின்பற்றுற ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, ஜீவகாருண்யம் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப நம்பிக்கையா இருக்கவங்க, ஒரு சின்ன சின்ன பூச்சிக்கு கூட தீங்கு விளைவிக்க கூடாது, அது நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க ரொம்ப ஏழை எளிய மக்களுக்கு பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாயை கொடுத்து இந்த மாதிரி கூட்டிட்டு வந்து கட்டில படுக்க வச்சிருவாங்க. ஏன் படுக்கிறாங்க அப்படின்னா, அதாவது அந்த மூட்டை பூச்சிகளுக்கு உணவு வேணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுற மக்கள் அப்படிங்கறதால அந்த பத்து பதினஞ்சு ரூபாய்க்காக இந்த மூட்டை பூச்சிக்காக உணவா வந்து இந்த கட்டில வந்து டெய்லியும் படுப்பாங்க. விடியிற வரைக்கும் இவங்க இப்படிதான் படுத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கட்டில இருக்க மூட்டை பூச்சி வயிறார சாப்பிட்டா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு ஏழை மக்களுக்கு பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாய் கொடுத்து அவங்க உடம்புல இருக்க ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருக்காங்க. ஜீவ காருண்யங்கிற பேர்ல புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லி ஏழை மக்களுக்கு பத்து ரூபாயை கொடுத்து கூட்டிட்டு வந்து அவங்க ரத்தத்தை உரியிறது இவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. ஆனா மூட்டை பூச்சிக்கு சாப்பாடு கொடுக்கறது ஏதோ ஒரு புண்ணிய காரியமா நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கடவுளுடைய பெயர்ல புண்ணியம் கிடைக்கும்னு நினைச்சு பண்ற சில விஷயங்களை கேட்கும் பொழுது மனசுக்கு ரொம்பவே நெருடலா இருக்கு அப்படின்னு சொல்லி நடிகர் bhagyaraj அவருடைய எக்ஸ் தள பக்கத்துல பதிவிட்டிருக்காரு.
நெஞ்சு பொறுக்குது இல்லையே. கடவுள் பக்தியில், கடவுள் பெயரால், கடவுள் நம்பிக்கையில் சில கண்மூடித்தனமான, அதாவது மூட நம்பிக்கையான விஷயங்கள் நடக்குது. அது கூட கேள்விப்படும் போது நெஞ்சு பொறுக்குது இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்னென்னா, ஒரு வடநாட்டில் இந்த பகவான் இந்த இவர் இருந்தார் இல்லையா, ஓசோ, அவர் வந்து எங்கேயோ ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டாக போயிருக்காரு. கெஸ்ட்டாக போன இடத்துல அந்த நைட்டில் வந்து அந்த யார் இவரை கூப்பிட்டு போனாங்களோ அவர் இங்கே வாங்க உங்களுக்கு ஒரு விஷயம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஒரு ஜன்னலை திறந்து காமிச்சிருக்காரு. ஓஷோ பார்த்துட்டு ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பமாக இருக்கார். என்னென்னா ஒரு நூறு கட்டல் போட்டிருக்கு, அந்த நூறு கட்டலில் வந்து வெறும் உடம்போடு எல்லாம் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்டலுக்கு விரிப்பு இல்லை, தலகாணி இல்லை, ஒன்றும் இல்லை, வெறும் உடம்போட ஒரு கால் காலுக்கு மட்டும் ஒரு அண்டர்வேர் போடுற மாதிரி அது வந்து தான் இருக்குது. பாக்கி ஒன்றுமே இல்லாமல் படுத்துட்டு இருக்காங்க. படுக்கிறவன் வந்து அப்படியே நெளிஞ்சிக்கிட்டே இருந்திருக்கிறான். என்னன்னா இல்லை காலையில் வரைக்கும் இவங்க இப்படி தான் படுத்துட்டு இருப்பாங்க. அது என்ன இப்படி நெளிஞ்சிக்கிட்டு இப்படி படுத்துட்டு இருக்காங்கன்னா, இல்லைங்க இந்த வெயில் காலத்தில் வந்து ஒரு பூச்சி கொஞ்சம் அதிகமாக வளரும். என்ன பூச்சி வெயிலில் கட்டில அந்த கயிறுல எல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது மூட்டை பூச்சி. ஆ அது எக்கச்சக்கமாக வளரும். அதுகளுக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் போச்சுன்னா அது என்ன ஆகுறது? அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் அவங்க வந்து என்னென்னா ரொம்ப ஜீவகாருண்யமா ஜீவகாருண்யம் அப்படிங்கிறதுல ரொம்பவும் மிதமிஞ்சிய ஒரு இது இருக்கவங்க, அவ்வளோ பக்தி ஜீவகாருண்யத்து மேலே அவர் அக்கறை எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகம் பேர் சொல்ல விரும்பல. அவங்க ஒரு ஈ எறும்பு கூட ஒரு தப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த சமூகம் அவங்க என்னன்னா ஏழை பாளைகளை வந்து பிடிச்சிட்டு வந்து ஆளுக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரி அஞ்சு ரூபா பத்து பதினஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்து நைட்டு பூரா அவங்கள படுக்க வைக்கிறாங்க. என்னென்னா அந்த கட்டலில் இருக்கிற அந்த மூட்டை பூச்சி இருக்க அதுக்கு சாப்பாடு வேணுமில்ல, அதனால் வெடி வெடி அவங்க படுத்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னோம்னா அந்த மூட்டை பூச்சி அது வயிறார சாப்பிடும் அப்படின்னா, அப்போ இவங்க அந்த மனுஷங்க ரத்தம் போகிறதுங்கிறது இவங்களுக்கு அது தெரியல. ஜீவகாருண்யங்கிற பேரால் அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணுறாங்கன்னா இதுக்கு வர்ற பத்து ரூபாய்க்காக வர்ற ஏழைப்பாளை எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க. சாப்பாட்டு குடும்ப சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கும், யாராவது மருத்துவ செலவுக்கு இல்லாமல் இருப்பாங்க, வேற ஏதாவது கஷ்டத்தில் இருப்பாங்க. இப்படி எத்தனையோ கஷ்டத்தில் இருக்கிறவங்க தானே இதுக்கு வருவாங்க. ஸோ இவங்க ரத்தம் போகிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு அது ஒரு பெரிய இதாக தெரியல. ஆனால் அது ஏதோ மூட்டை பூச்சிக்கு சாப்பாடு கொடுக்கறது பெரிய ஒரு ஜீவகாருண்யம். அதுக்கு அந்த இதுக்கு மேலெல்லாம் அக்கறை எடுத்துட்டு கடவுள் வந்து நமக்கு இதுக்கெல்லாம் வந்து உண்டான பலனை கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க போது ரொம்ப என்ன இப்படியெல்லாம் கூடவா நடக்கும் அப்படின்னு இது மனசை நெருடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.